இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் பேக்கெட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு உள்ள இந்த மாதிரி ஒரு காட்டன் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த காட்டன் பாக்ஸை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த காட்டன் பாக்ஸை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேலே இருக்கக்கூடிய ஒரு போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். மற்ற போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதால மற்ற எந்த போர்ஷனையுமே கட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஓரத்தை மட்டும் கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ரிமூவ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம சைடில் ஓப்பன் இருக்குங்களா, அந்த ஓப்பன்லாம் இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டாப்லர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த போர்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகாமல் அப்படியே நின்றுடும். பாருங்க, இந்த மாதிரி லாக் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. ஸ்டாப்லர் பண்ணி முடிச்ச பிறகு இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து பிங்க் கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். அந்த பேப்பரை இந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட கலர் பேப்பர் இல்லை அப்படின்னா ஏதாச்சும் பிரைட்டாக இருக்கக்கூடிய ஓல்டு கிளாத்தாக பார்த்து சூஸ் பண்ணி இதுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேப்பர் அப்படின்னா கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக ஓட்டிட்டும் போயிடலாம். அப்படி இல்லைனா கலர் டேப் கூட நீங்கள் யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெக்கரேஷன்லாம் வேண்டாம் அப்படின்னா அப்படியே கூட இந்த பாக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. பாருங்க, நான் வந்து கலர் பேப்பர் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணி முடிச்ச பிறகு ஃபெவிகால் அப்ளை பண்ணி இந்த கலர் பேப்பரை அந்த பாக்ஸுக்கு மேலே அழகாக ஒட்டி எடுத்துக்க போகிறேங்க. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையுமே upload பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலை போய் செக் பண்ணி பாருங்க. அந்த சேனல் அப்லோட் பண்ணியிருக்க வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவுமே என்னுடைய சேனல் தான். ஸோ இந்த ரெண்டு சேனல்லையுமே Pass Samayal and Sanju creative corner இந்த ரெண்டு சேனலையுமே என்னுடைய சேனல் தான். ரெண்டு சேனல்லையுமே டிஃப்ரெண்ட்டான ஐடியாஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நம்மளுடைய ரெண்டு சேனலுக்குமே உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன் ஒட்டி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய க்யூட்டான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுங்க. இந்த ஆர்கனைசரில் உங்களுக்கு தேவையான திங்ஸை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பவுடர் பாட்டில்ஸ்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி பவுடர் பாட்டில்ஸ்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரே ஒரு ஆர்கனைசரில் 3 பவுடர் பாட்டிலை ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேஸ்ட்டாக குப்பையில தூக்கி போடக்கூடிய ஒவ்வொரு பொருளையுமே நம்ம ரீசைக்ளிங் பண்ணி நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை மாற்றிக்க முடியுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம்.